நம்ம திருவிழா தேதிக்குன்னு ஊருக்கு போனோம்னா 4 நாளைக்கு இருந்து அமைதியா சொந்த பந்தத்தோட உட்காந்து அரட்டை அடிச்சு ஒன்னா மண்ணா சாப்பிட்டு வரணும்னு நினைச்சு போவோம். ஆனா நாங்க போற இடம்ல அப்படியா இருக்குது? அங்கேயும் சமைக்கணும், இங்கேயும் சமைக்கணும். அங்கேயும் சாயந்தரம் வரைக்கும் அடுப்படியில தான் இருக்கணும், இங்கேயும் சாயந்தரம் வரைக்கும் தான் அடுப்படியில தான் இருக்கணும். ஒரு 4 பேர் வந்தா நின்னு பேசவா முடியுது? அடுப்படியில வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்கும் போதே 4 பேர் வருவாங்க. அவங்கள்ட்ட வாங்க வாங்கன்னு பேசுறவங்களுக்கு அங்க வெங்காயம் கரைஞ்சு போகும். அதுக்குள்ளேயும் சொல்லிடுவாங்க, உனக்கு குழம்பு ஒழுங்கா வைக்க தெரியலன்னு. இப்ப சொல்லுங்க, என் பக்கம் தப்பா, குழம்பு சட்டி பக்கம் தப்பா, இல்ல என் வீட்டுக்கார பக்கம் தப்பா? என்ன இதெல்லாம் கொடுமைங்க, கொடுமை. இப்ப நம்ம ஒரு நாத்தனா வீட்டுக்கு போறோம். நாத்தனா வீட்டுல போய் நீங்க வேலையே பார்க்க வேண்டாம், 4 நாளைக்கு உட்காருங்க வாங்கன்னு சாப்பாட்டத்துக்கு டயத்துக்கு சாப்பாட்டை போட்டு உட்கார வச்சு பேசிக்கிட்டு இருந்தா அது விருந்துன்னு சொல்லலாம். உண்மைதானே? நம்மளே போய் நம்மளே காய்கறி வாங்கி நம்மளே கறி வாங்கி நம்மளே சமைச்சு சாப்பிட்டா அதுக்கு எதுக்கு விருந்துக்கு போகணும்? சும்மா நாத்தனா வீடு வரைக்கும் வேலைக்கு போயிட்டு வரேன்ட்டு போனா பத்தாதா? இல்ல, இதுக்குதே ஹோட்டல்ல போய் <laughs> வாங்க.
யாருகிட்ட என்ன புலம்பிக்கிட்டு இருக்க?
ஐயோ ஒண்ணும் புலம்பல, சும்மா வீடியோவுக்கு டைலாக் பேசி படிச்சுக்கிட்டு இருந்தேன்.
அப்படியா? வந்துட்டியா மீனெல்லாம்?
அந்த ஆயிக்கிட்டு இருக்குதுங்க.
என்ன மீன் பொரிச்சாது, மீன் சும்மா கிடக்குது, குழம்பு வைக்கலையா?
நீங்க வாங்கிட்டு வந்த 50 ரூபா மீனை அதத்தையும் பண்ண முடியும், வேற என்னத்தை செய்ய?
ஆமா, பத்தாதுன்னு நினைக்கிறேன். இங்க நான் போய் எலா ஆட்டுக்கறி சொல்லி வச்சிருக்கிறேன். எலா ஆட்டுக்கறி வாங்கிட்டு வந்தா எங்க அம்மாக்கு மஞ்சள் சீரகம் போட்டு வச்சு கொடுத்தீங்கன்னா எங்க அம்மா நல்லா சாப்பிடுவாங்க.
ஏங்க மீனுதே வாங்கிட்டு வந்திருக்கீங்களே, 350 ரூபாய்க்கு 4 துண்டா, 40 பேர் இருக்கும், பத்தாது 4 துண்டத்தை முழந்து முழந்து சாப்பிடுறதுக்கு.
பத்தாதுன்னு தானே நான் 200 கிராம் கறியும் சொல்லி வச்சிருக்கிறேன்.
வாங்கும் போதே கொஞ்சம் சேர்த்து 250 வாங்கினா பாத்துக்கிட்டுனாலும் சாப்பிடலாம், ஊத்தி சாப்பிடலனாலும்.
சரி, 1/4 கிலோ சொல்லி வாங்கிட்டு வந்துடுறேன். சரி, வாங்கிட்டு வந்துடுறேன்.
வாங்கிட்டோம்.
என்ன உனக்கு எதுவும் கஷ்டம் இல்லையா வைக்கிறதுக்கு?
ஐயோ, நம்ம வீட்டுல குழம்பு வைக்கிறதுக்கு எனக்கு எதுக்கு கஷ்டம்? ஆனா இங்க குழம்பு வச்சு சாப்பிடுறதுக்கு நமக்கு 30,000 ரூபாய் செலவாயிருக்கு ஊருக்கு வர.
வாங்கிட்டு வந்துடுறேன். என்ன மஞ்சள் சீரகம் மறந்துடாத.
வாங்க.
செவரொட்டி சொல்லியிருக்காங்கம்மா. அந்த செவரொட்டிய அப்படியே நெருப்புல இப்படி ரெண்டு பெரட்டி இப்படி ரெண்டு பெரட்டி பெரட்டி சுட்டு கொடுத்தா எங்க அம்மா சாப்பிடுவாங்க. ஐயோ வேர்க்குது பாரு உனக்கு.
அத்தே அத்தே பரவாயில்ல பரவாயில்ல.
உனக்கு எதுவும் பிரச்சனை இல்லையா வாங்கிட்டு வரதுல?
விசிறி எடுத்துட்டு போயிட்டீங்களா? அங்க அத்தைக்கு வேர்க்கும் வீசி விட.
இந்த கூட்டம் மறந்துட்டேன் பத்தியா.
ரொம்ப அக்கறையில கேட்டு வந்து திருப்பி பட்டினி கிடக்கணும்ல, அதனால வந்து அக்கறைய கேட்டுட்டு போறாரு. என்னங்க
அந்த தூக்கு பாத்திரம் எடுமா, ஜூஸ் வாங்கணுமா எங்க அம்மாவுக்கு.
எதுக்கு?
எங்க அம்மாவுக்கு நான் மிக்சர் ஜூஸ் வாங்கிட்டு வரலாம்னு நினைச்சேன், அது வேண்டாமா, பாதாம் பால் வேணுமா.
ஓ, உச்சி வெயிலுக்கு வாங்கி கொடுங்க, குளு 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 குளுன்னு இருக்கும்.
ஆமா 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 ஆமா, உனக்கு வேண்டாம்ல,
ஐயோ எனக்கு வேண்டாம், வாயா இருக்குதுடா, வாயா இருக்குது.
நீ குடிக்க மாட்டீல. ஆமா ஆமா, நான் வாங்கிட்டு வந்து பார்த்தேன். இதுல 10மா 3 வாங்க சொன்னாங்க, பத்தாதுன்னு நினைக்கிறேன். சரி
உங்க குடும்பத்துக்கு 3 வாங்கினா பத்தாதே, 30 வாங்கினா தானே முணந்து பார்க்கவாது இருக்கும்.
வாங்கி உன் தண்ணி கலந்துக்குவோம்.
சரி போயிட்டு வாங்க.
சரி வாங்கிட்டு வந்துடுறேன். என்ன உனக்கு எதுவும் வேண்டாம்ல?
ஐயோ எனக்கு வேண்டாங்க, நீங்க போங்க. இங்க இருந்து அடுப்படியில இருந்து நான் வெளியில வரவே 6 மணி ஆயிடும்.
ஐயோ அப்ப நண்டு
நண்டு வேற இருக்கா?
நான் சொல்லி வச்சிருந்தேனே, அப்புறம் என்ன கொண்டுகிட்டே வரல.
6 மணிக்கு முடியும்னு நினைச்சேன், விடிஞ்சிரும். விடிய விடிய அடுப்படியில இருந்துட்டு விடிஞ்சதுக்கு அப்புறம் சுத்து பயணம்லாம் எப்படி இருந்துச்சுன்னு யாராவது கேட்டு வரட்டும், அப்ப வச்சுக்கிறேன். நம்ம வீட்டுக்கு நாத்தனாமாரெல்லாம் விருந்துக்கு வந்தா நம்ம உட்கார வச்சு சோறு போடணும், தட்டை கூட கழுவ விடக்கூடாது, நல்லா பாத்துக்கணும். அப்ப என் நாத்தனா சூப்பரா பாத்துக்கிட்டான்னு அவங்க வெளியில போய் சொல்லுவாங்க. அதே சமயம் நம்ம அவங்க வீட்டுக்கு போனா, ஓ வீட்டுக்கு வந்திருக்கடி, என்ன இப்படி உட்கார்ந்துருக்க, சட்டு புட்டுன்னு எந்திரிச்சு வேலையை பாருன்னு அவங்க நம்மள சொல்லி வேலையை ஏவுவாங்க. இதே வார்த்தையை நம்ம மட்டும் சொல்லிவிட்டா என்னைய ஒரு எட்டு உட்கார விடல, போன நாள்ல இருந்து வேலை ஏவி என் எழுப்ப ஒடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி அப்படியே மாமியார்கிட்டையும் அண்ணன்ட்டையும் பத்த வச்சுட்டு போயிருவாங்க. இவங்க அதை கேட்டு தங்கரக்கா தங்கரக்கா தங்கரக்கான்னு ஆடுவாங்க. இது என்ன கொடுமை, எனக்குத்தே இப்படி நடக்குதா?
ரத்தம் வாங்கிட்டு வந்திருக்கேன், நீ பாட்டுக்கு அவசரப்பட்டுட்டு அடுப்பு இடுப்பு அமர்த்திடாத. ரத்த பொரியல் வச்சு கொடுத்துட்டேன்னா எங்க அம்மா நல்லா சாப்பிடுவாங்க.
அது சரி, எனக்கு வேணா கூடயே இருக்குதே. அப்புறம் மாமியாவ நாத்தனாவ மச்சான் பொண்டாட்டி எல்லாம் குறை சொல்லிட்டு என்ன பண்ண? இவங்க வாங்கிட்டு வர போய் தானே நான் பொங்கி போட வேண்டியது இருக்குது. அவங்கள வாங்கி கொடுக்குறாங்க, இவர் தானே வாங்கி கொடுக்குறாரு. இவரை மடியில கட்டிக்கிட்டு நான் ஊரை சுத்தப்படும்.